ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவரை பற்றியதை இளவரசன் காயத்ரி பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாம் ஒன்றா வந்து இருக்காங்க, நல்லா வீடியோ போடுறாங்க முதல்ல மாதிரியே. ஆனால் என்ன இருந்தாலுமே என்னென்னா அந்த முதல்ல மாதிரி அந்த க்ரியேட்டிவிட்டி இல்லை அந்த வீடியோவில். எல்லாருமே சொல்கிறாங்க ஒரு கடமைக்காக பண்ணுறாங்க. அந்த ஒரு சேலரி வர வரைக்கும் கரெக்டாக இருக்காங்க. அப்புறம் அதை விட்டுட்டா அந்த சேலரி வந்தோடனே மறுபடியும் 15 நாளைக்கு திருப்பி அப்படியே அந்த இதே தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மணிஷ் அவரும் அதை சொல்கிறாரு. அதை வந்து ஒரு சின்ன வார்த்தை சொன்னார், காயத்ரியை குந்தானின்னு சொல்கிறாரு. அது வேண்டாம் விடுங்க, அது எதுக்குப்பா ஒரு குடும்ப பெண்ணை வந்து நம்ம ஒரு குந்தானி அது இதுன்னு சொல்லக்கூடாது. அதை நான் கண்டிப்பாக அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். மணிஷ் அவர்கிட்ட சொல்லுங்கள், அவைய சொல்கிற தப்பை சொல்லுங்கள், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் ஒரு தேவையில்லாத வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் இளவரசனுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். நல்ல வீடியோ இதே மாதிரி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீடியோ வந்து பார்க்குறக்கு அதுக்கு லட்சக்கணக்கில் ஆள் வெயிட்டிங்கில் இருக்காங்க, சரிங்களா? உங்கள் வீடியோ வரலைன்னு லட்சக்கணக்கில் ஏங்குறாங்க உண்மையாலுமே, அதுதான் உண்மை. பட் என்னதான் நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலுமே அதை யாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அந்த இதை பார்த்துட்டே இருக்கிறாங்க பாருங்களேன். அதுதான் ஒரு நீங்கள் சம்பாதிச்சிற ஒரு இது. இதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தேவையில்லாத சண்டை இதெல்லாம் வழக்கெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் கொஞ்சம் விலக்கி வைங்க, சரிங்களா? மற்ற சேனல் பார்க்குறீங்கள, உங்களை எல்லாருமே உங்கள் தொட்டு தான் வந்துருப்பாங்க. இப்போ இருக்கிற நல்லா ஃபேமஸ்ஸு யூடியூபர்ஸ் பூரா நீங்கள் வர்ற டைமில் தான் வந்திருப்பாங்க. நாங்களும் இப்போ தான் ஒரு 4 மாதமாக தான் யூடியூப்பை யூஸ் பண்ணுறோம். நான் யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன் அப்போவே. அப்போ இருந்து நீங்களே சேனல் ஆரம்பிக்கும் போது இருந்து நான் யூடியூப் பார்ப்பேன். ஆனால் வந்து நான் சேனல் ஆரம்பிக்கல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு 4 மாதம் ஆகுது. சரி, நம்மளுமே ஒரு சேனல் ஆரம்பிக்க பார்க்கலாம் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏதோ பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய சேனல் ரொம்ப ஒரு சரியான ஒரு பப்ளிஷ் ஆகி ஒரு பெரிய சேனல் மாதிரி ஒரு லெவலில் வந்தது. அதுவே நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நீங்கள் வேறு லெவலில் போயிருக்கலாம். எந்த லெவல்லே சொல்ல முடியாது, உங்களையெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது. நீங்கள் இங்கேயே இருக்க மாட்டீங்க. ஏதாவது சென்னைக்கு சார் ஒரு வீடு இது வாங்கி அங்கேருந்து செட்டில் ஆகியிருப்பீங்க. ஏன் இதை மிஸ் பண்ணீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ உங்களோட ஜாயின் பண்ண எல்லா யூடியூபர்ஸுமே நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க. இப்படி மட்டும் ஏன் மறுக்குமா அதுக்குள்ளேயே தந்துக்கிட்டு சும்மா வீடு மாற்ற அதை மாற்ற வீடு இது பார்த்தே பயங்கரமாக அது டென்ஷன் ஆகுது. அது ஹோம் டூர் போடுவீங்களா? ஹோம் டூரா அதாவது எத்தனை டோர் போட்டிருப்பீங்க? ஒரு 100 டோராக போட்டிருப்பீங்க. உங்களோட வந்த யூடியூபர்ஸ் எல்லாமே இன்றைக்கி பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி ஒரு சினிமாவில் நடிக்கிற ஒரு வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்குது. இளவரசன் அவர்கள் கண்டிப்பாக யோசனை பண்ணணும். இனிமேல் இவ்வளோ நாள் இருந்தது வேறு பிரச்சனை. இனிமேல் பையன் இருக்கிறான், இத்தனை நாள் நீங்கள் 2 பேர் இருந்தீங்க, இனிமேல் பையன் இருக்கிறான், அவனை எதிர்காலத்தை பாருங்கள். எல்லாம் கலைமதி அவையெல்லாம் அதுதான் சொல்கிறாங்க. எல்லாருமே திட்டுறாங்கன்னா காரணம் வந்து அதுதானுங்க, வேற ஒன்றும் இல்லை. கலைமதி அவர்களுக்கு நல்லது. உங்களுக்கு வந்து ஒரு பெத்த தாய் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா கெட்டு போகணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, நல்லது தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து நல்லதை ஏற்றுக்குங்க. நீங்கள் வந்து நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன ஒரு அப்டேட். Thank you. Manish wise அவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்க. நம்ம போய் வேணும்னாலும் அவர் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். அவர் பக்கம் எங்கள் வீடு பக்கம் தான், எங்கள் ஊர் பக்கம் தானுங்க அவர். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம். எனக்கு அவர் வீடே தெரியும், நான் வீடே தெரியும், நானும் கோயம்புத்தூர் தான். அவர் வீடே தெரியும், அவர் அப்பா தெரியும், அண்ணா எல்லாமே எனக்கு தெரியும். ஏதாவது ரொம்ப இது பண்ணுறாருன்னா அவர்கிட்ட போய் ஒருக்கா நம்ம ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்போம். என்ன பிரச்சனை, நான் என்ன என்ன எப்படி இருந்தால் நீங்கள் என்னை அப்செட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கலாம். ஏன்னா வந்து மேக்ஸிமம் வந்து உங்களோட பேர் கெடுறதே அவர் தான். பேரை கெடுறதுன்னு நீங்கள் தான் கெடுத்துக்கிறீங்க. அவர் வந்து அதை வெளி உலகத்துக்கு சொல்கிறார். அன்னைக்கெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தது. நீங்கள் 1000 தப்பு பண்ணாலும் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இனிமேல் நீங்கள் எந்த தப்பு பண்ணாலும் வெளி உலகத்துக்கு தெரியும். காரணம் வந்து அவர் மணிஷ் வீசுன்னு இல்லை, நிறைய பேர் உங்கள் சேனலை ட்ரோல் பண்ணுறாங்க, அது உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் மணிஷ் வைஸ் இப்போதைக்கு நல்லா பெஸ்ட்டாக எல்லாமே பண்ணுறாரு. ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அதை எடுத்து சொல்கிறாரு. நல்லது. அன்றைக்கெல்லாம் நீங்கள் நல்லதை பண்ணுங்க, அவர் பாராட்டினார், பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். அதுக்காக வந்து அவர் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட தப்பு இருக்கும்போது நம்ம போய் யாரையுமே ஒன்றும் சொல்லக்கூடாது. இளவரசன் அவர்கள் இதை பார்த்துட்டு உலகத்துக்கு இனிமேல் திருந்திருங்க. ஓகேவா? திருந்தி இல்லைன்னா திருத்தப்பட மாட்டீர், திருத்த மாட்டீர்கள், பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பேச்சு வந்து கோர்வையாக வராது. ஏன்னா இப்போ புதுசாக தான் பேசி பழகுறதுனால நம்மளுக்கு அந்த தெரியாது. ஏதோ தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க எல்லாருமே. Okay, thank you friends.